Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10th தமிழ்லேருந்து இயல் 1லேருந்து இயல் 1 ஃபுல்லாகவே ஒரு 50 கொஸ்டின் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு தடவை ரீகால் பண்ணி பாருங்கள், இதெல்லாம் நமக்கு தெரியுதா அப்படின்னு. ஓகேங்களா? திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று கூறியவர் யாருன்னா நா. பார்த்தசாரதி. எட்டு தொகை நூல்களில் எந்த நூல் முதலாவதாக நூற்பாவில் உள்ளது? நற்றிணை. இதுக்கு அடைமொழி நல் நற்றிணை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது, அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா என்பது யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. அண்ணாவோட கூற்று. தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே, தென்னாட்டு விலங்குற திகழ்ந்தென் மொழியே என்று கூறிய ஆசிரியர் யாருன்னா கா. நமச்சிவாயர். எழில் முதல்வனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றதுன்னா புதிய உரைநடை. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யாருன்னா மகாகவி பாரதியார். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் யாருன்னா கா. சச்சிதானந்தன். முதல் தமிழ் கணினி எப்பொழுது விற்பனைக்கு வந்தது? 1983. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய வருவது டேஸ் பெயர். உயிரளபடை. உவம உருபு மறைந்து வந்தால் அதற்கு டேஸ் அணி என்று பெயர். எடுத்துக்காட்டு உவமை அணி. உரைநடையின் அணிகலன்கள் என்பது எந்த நூலின் கட்டுரையின் சுருக்கம்? புதிய உரைநடை. ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் எழுத்துக்கள் எத்தனை? 11. எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் டேஸ் என்று அழைக்கின்றன. இணை ஒப்பு. செய்யுளிசை அளபெடை மறுபெயர் என்ன? இசை நிறை அளபெடை. உயிரளபெடையில் எத்தனை எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கின்றன? 7. யாருடைய பெரும்பணியை ஒரு தனி மனித வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறலாம்? ஈவேராவோட பணி இது. பணியை. விருந்துபட கிடந்த அருந்தொழில் அரங்கம் என்பது எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? புகார் காண்டம்.
மாலை தாமம் வளையுடன் நாற்றி இந்த வரி இடம்பெற்றுள்ள காதை என்னன்னு கேட்டிருக்காங்க. அரங்கேற்ற காதை. ஓவிய விதானத்து உரை பெருரு நித்திலத்து என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சிலப்பதிகாரம். நசையி இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. கார்டிலா என்னும் நூல் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட மொழி எதுனா தமிழ். குறிஞ்சி மலர் நூலின் ஆசிரியர் யார்? நா. பார்த்தசாரதி. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார்? மூவா. புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை டேசால் காணப்படும். வாய்மை. வாழையும் கமுகும் தாழ்குலை தொங்கும் இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். சந்த கவிமணி என அழைக்கப்படும் புலவரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்குச் சான்று என்று கூறியவர், இதை கூறியது யாருன்னா அண்ணா. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும். இது யாருடைய விதி? தண்டி. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்து புள்ளியியல் விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் கோப்புகளை செய்திகளையும் பரிமாற்றிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி எது? திருவள்ளுவர். குறுக்கம் எத்தனை வகைப்படும்? 4. சொல்லாராய்ச்சியில் பாவாணரால் வியந்த பெருமகனார் யார்? ரா. இளங்குமரனார். போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகரம் என்ன? லிசுபன். தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் இதில் இடம்பெற்றுள்ள சிறுமலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? திண்டுக்கல். சம்பாவில் உள்ள வகைகள் எத்தனை? 60. மழையும் புயலும் என்னும் நூலின் ஆசிரியர் ராமசாமி. குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம் என்பது யாருடைய கூற்று? ப. ஜீவானந்தம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல இடம்பெற்றுள்ள நயம் உவமை. கலப்பில்லாத பொய் என்று எதை கூறுகின்றனர்? சொல் முரண்.
வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று கூறியவர் மூவா. கடல் எத்தனை வகையான சங்கினை தருவதாக சந்த கவிமணி கூறுகிறார்? 3. சங்ககால புலவர்களுக்கு பின் எத்தனை ஆண்டுகளுக்கு பின் தண்டி வந்தார்? 1000. மொழி எத்தனை வகைப்படும்? 3. ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அஃறிணைப் பொருட்கள் என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். சந்த கவிமணி எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? 12. தமிழ்த்தென்றல் போல இமைகளை மூடியபடியே எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? ரா. இளங்குமரனார். புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்பது யாருடைய கூற்று? வ. ராமசாமி. ஆள் என் விழுதை பார், அந்த அரசுக்கு இது உண்டு உண்டா? இது யாருடைய கூற்று? திருவிகா. புறத்தூய்மை நீரான் அமையும் அகத்தூய்மை இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி. எடுத்துக்காட்டு உவமை அணி. தமிழ் எத்தனை சங்கத்தினால் வளர்க்கப்பட்டது என சந்த கவிமணி கூறுகிறார்? 3. அளபெடுத்தல் என்பதின் பொருள் நீண்டு ஒலித்தல். தாவரத்தின் அடிவகை என்ன? குருத்து. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.